திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவ வடிவங்கள் 64ல் நம்ம 32வதாக பார்ப்பது தட்சிணாமூர்த்தி கோலம். சிவபெருமான் கைலையங்கிரியில் சகல தேவர்களும் தங்கள் தங்கள் இஷ்ட காமியங்களை விரும்பி பெறும்படி திருவோலக்கம் கொண்டு எழுந்தருளியிருக்கின்றார். இரவியார் எழுந்து ஈசனை பணிந்து, எம்பெருமானே, எனக்கு உற்ற தாட்சியாயணி என்ற பெயரும் இறைவனை தங்களை பணியாத அந்த தட்சனால் போஷித்து வளர்த்த இந்த உடலும் தனக்கு வேண்டாம், அது மாறும் வண்ணம் வரம் வழங்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார். மகாதேவர் மகிழ்ச்சி அடைந்து, மாதே, மலைமன்னன் நின்னை மகளாக பெற வேண்டும் என்று நெடுநாட்களாக தவம் புரிகின்றான். நீ அவன்பால் சென்று வளர்க, யாம் வந்து மணம் செய்து கொள்வோம் என்று அருளுகின்றார். அம்மையார் அரவாபரணது அடித்தாமரையை பணிந்து அவரது கட்டளையை சிரமேல் கொண்டு விடைபெற்று இமயமலையை அடைந்து அருந்தவம் இயற்றும் அந்த மலையரசன் முன் ஒரு தடாகத்தில் தாமரை மலரின் மேல் குழந்தை வடிவு கொண்டு காட்சி கொடுக்கின்றார். பர்வதராஜன் பார்த்து மகிழ்ச்சியுற்று தவ பலன் கைகூடியதென்று அக்குழந்தையை எடுத்துக்கொண்டு மனையை அடைந்து மனைவியாராகிய மேனையிடம் கொடுத்து வரலாற்றையெல்லாம் கூறி மேனை அக்குழந்தையை போஷித்து வளர்த்து வருகின்றாள். அம்மையார் 5 வயது முதல் தவ செயலில் இருந்து சங்கரனை மணந்தார். இதனுடைய விளக்கம் நம் கல்யாண சுந்தர வடிவம், அந்த வடிவத்தில் நம்ம பார்த்துருப்போம். அன்னையார் இவ்வாறு தவம் இருக்கும் பொழுது பிரம்மபுத்திரர்களாகிய ஜனகன், சனந்தனன், சாதனன், சனத்குமாரன் என்ற முனிவர்கள் நால்வரும் வேத ஆராய்ச்சி செய்து முடித்து பல தவங்களையும் இயற்றி மீண்டும் கைலை மலையை அணுகி அங்கு காவல் கொண்டுள்ள திரு நந்திதேவரை பணிந்து விடைபெற்று சன்னிதானத்திற்கு சென்று இறைவனை கண்ணார கண்டு சாஷ்டாங்கமாக வணங்கி தண்டம் செய்து கரம் இரண்டும் சிரமிசை சேர்த்து, அருட்கடலே, அனந்த வகையான, அதாவது பல வகையான ஆரண பொருட்களை ஆராய்ச்சி செய்தும் எங்களுக்கு மனம் தெளிவடையவில்லை, அலைந்து கொண்டிருக்கின்றது. அவை அடங்கி நாங்கள் கடையேறும்படி அந்த வேதத்தின் உட்பொருளை உபதேசித்து அருள வேண்டும் என்று வேண்டுகின்றார்கள். அதற்கு இசைந்த சங்கரர் இங்கே இருங்கள் அப்படின்னு சொல்கிறார். இங்கிருந்தீர் என்று இயம்ப அவர்கள் இறைவனது பங்கைய பதத்தின் கீழ் தங்கியிருக்கின்றார்கள். அப்பொழுது அரவாபனர் நந்தி பகவானை விழித்து, எம்மை தரிசிக்க எத்தகைய தேவர் முதலானவர் எவர் வந்தாலும் சன்னிதானத்துக்குள் விட வேண்டாம், மதன் வரில் மட்டும் அவரை வரவிடுக அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு விடையளித்து வாயில் செல்ல விடையளித்து அனுப்பி வச்சிடுறாரு. சிவ ஆகமத்திற்கு பொருள் கூற, அதாவது திரி பதார்த்தங்களாகிய பதி, பசு, பாசம் இந்த லட்சணங்களை விளக்கி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த ஜனகாதி முனிவர்கள், சங்கரா, எங்கள் மனம் விரிந்து இருப்பதால் அவை ஒடுங்கும் அடைவாக ஞான உபதேசம் செய்ய வேண்டும் அப்படின்னு விண்ணப்பிச்சுக்கிறாங்க. அப்போ திரிபுரங்களையும் எரிபட பொடித்த பரமசிவன் குறுநகை காட்டி கூறுவது ஒன்றும் இல்லாதவராக அப்பொருள் இவ்வாறு இருக்கும் என்று முனிவர்களுக்கு காட்ட திருக்கரம் ஒன்றை திருமார்பில் சேர்த்து சின்முத்திரை காட்டி முனிவர் போல ஒரு சன பொழுது நிஷ்டை கூடி நின்றார். அதனால் அவர்கள் நால்வருடைய மனமும் ஒடுங்கி ஞான நிலை உணர்ந்து பேரின்ப பெருக்கு அடைந்து தங்கள் செயல் ஒன்றும் இல்லாதவர்களாக இருந்தார்கள். அப்பொழுதுதான் அமரர் மன்மதனை அனுப்ப அவன் சிவபெருமான் மேல் மலர்கணையை எய்து சாம்பலான இந்த வரலாறு நம்ம காமதகனம் அந்த வடிவத்தில் நம்ம பார்த்துருப்போம். சிவபெருமான் முனிவர்களை கூப்பிட்டு, நீங்கள் இந்த வகையை நிஷ்டை அனுஷ்டித்து நீடுழி வாழுங்கள் என்று அவர்களுக்கு அருளுகின்றார். இறைவன் தட்சிண திசையை நோக்கி ஜனகாதி 4 முனிவர்களுக்கும் உபதேசித்த வடிவமே தட்சிணாமூர்த்தி கோலம் என்று சொல்லப்படும். கந்த புராணத்தில் இதனுடைய காட்சியை சொல்லப்பட்டிருக்கு. இருவரும் உணரா அண்ணல் ஏன வெல் அறியாமை சிற நிறை அனந்தகோடி திளைத்திடும் உரத்தீர் சீர்கொள் கரதலம் ஒன்று சேர்த்தி மோன முத்திரையை காட்டி ஒரு கணம் செயலொன்று இன்றி யோகு செய்வார் உற்றான் இணையதோர் தன்மை காட்டி எம்பிரான் உணர்த்த கண்டு ஜனகனே முதலாய் உள்ளோர் தவளரும் ஞான போதம் பணுவல் இறைவன் என்னும் பான்மையை தெரிந்து முக்கட் புனிதனது அருளார் தத்தம் புந்தியின் ஒடுக்கம் பெற்றார். தற்பரன் இணைய ஆற்றார் தாவதம் உணரும் தன்மை அற்புத ஞான போதம் அளித்திடும் கணம் அஃதொன்றின் முற்படு கமல புத்தேன் முதலிய அமரருக்கெல்லாம் பல யுகங்கள் சென்றன என்று கந்தபுராணத்தில் இந்த இறைவன் அவங்களுக்கு ஒரு கணம் அந்த யோக நிலையில் இருந்தது, தேவர்களுக்கெல்லாம் பல கணங்கள் ஆச்சு. ஒரு கணங்கிறது இவங்களுக்கு பல யுகங்கள் ஆச்சு தேவர்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி இறைவன் நால்வருக்கும் தென் திசை முகமாக இருந்து உபதேசம் பண்ண கோலம் தான் தட்சிணாமூர்த்தி கோலம் என்று சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.